இயக்குனர் பிரியன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் அரணம். இப்படம் 25வது நாளை கடந்து உள்ளது. இப்படத்தினுடைய 25வது நாள் வெற்றி விழா சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
தேட்டரில் ஆடியன்ஸ் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல படங்கள் ஜெயிச்சே தீருங்கிறதுக்கு அரணம் ஒரு உதாரணம். எத்தனையோ படங்கள் எங்கள் கூட ரிலீஸ் ஆச்சு, எத்தனை படங்களோட ஷோக்கள் கேன்சல் ஆச்சு. ஆனால் எங்கள் படங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போச்சு. ஒவ்வொரு வாரமும் சொல்லுவார், சார் தலைவா இன்னைக்கு ரெண்டு செகண்ட் வீக் கிராஸ் பண்ணுது, தலைவா இன்னைக்கு தேர்ட் வீக் கிராஸ் பண்ணுது, தலைவா இன்னைக்கு ஃபோர்த் வீக் கிராஸ் பண்ணுது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு பார்க்கறதுக்கு, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அவர் நிரூபிச்சிட்டாரு. இது நம்ம மிகப்படுத்தி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு நல்ல மனிதரோட படங்கள், நல்ல எண்ணங்கள் ஜெயிச்சே தீரும், அறம் ஜெயிச்சே தீருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். வாழ்க வளமுடன் பிரியன் சார். நல்ல இயக்குனர், நல்ல கதை அம்சம் நிறைஞ்ச ஒரு படத்தை கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். நல்ல இயக்குனர், நல்ல நடிகர் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி கிடைச்சிருக்குங்கிறத நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க பிரியன் சார். வாழ்க வளமுடன் சார். வணக்கம்.